Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் நரகம் யாருக்காக என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு காணொலியும் நம்ம பல்வேறு தலைப்பின் கீழே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கோம். இதில் நீங்கள் முக்கியமாக நரகம், அதுவும் யாருக்காகன்னு சொல்கிறீங்க, இது குறித்து விளக்குங்க.
நிச்சயமாக நரகம் என்று நாம் பார்க்க போனால் சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது, வலியும் வேதனையும் ஒரு நரகம். இந்த பூமி ஒரு நரகமா சொர்க்கமான்னு கேட்டால் ரெண்டுமே இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஆனால் மறுமையில் இந்த இந்த வாழ்க்கைக்கு அப்புறமா நரகம் என்பது யாருக்கு, எதற்கு அப்படின்னு நம்ம நிறைய கேட்டிருப்போம். இவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்க, அவங்கெல்லாம் அப்படின்னு. ஆனால் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது யார் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு. நாம் இந்த பூமியில் வாழும்போது இயற்கைக்கும் தெய்வத்திற்கும் இந்த பிரபஞ்சத்தின் விதிகளுக்கும் உட்பட்டு நாம் பாசிட்டிவாக மாறணும், சரியான முறையில் மாறணும். இயற்கைக்கு புறம்பாகவும் இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு விதிகளுக்கு புறம்பாகவும் நடக்காம நம்மளை நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வேணும். அந்த நோக்கம் இல்லாமல் நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், நான் ரொம்ப பர்ஃபெக்ட், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எதையும் கற்றுக்க தேவையில்லை, நான் நடக்கிற வழி தான் பர்ஃபெக்டான வழின்னு ரொம்ப ஆணவமாகவும் தவறான வழிகளிலும் அப்படி இருந்தால் அதுதான் ஒரே ஒரு க்ரைட்டீரியா நரகத்து நரகத்துக்கு போகிறதுக்கு. ஏன் அப்படின்னா மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம நல்ல விதமாக மாற போகிறோமா, இல்லை நம்ம அதை பற்றி நல்ல விதமாக மாறுறதை பற்றி யோசிக்கவே இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகிறது ஒரு தாழ்மையான பாதையோ ஒரு விஷயமோ தான். அதனால் நம்ம எப்போவுமே நம்ம நான் நடக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இல்லாமல் எப்படி ஒவ்வொரு நாளும் நம்மை மேம்படுத்தி உள்ளார்ந்து ஆத்ம ரீதியாக மேம்படுத்தி கொள்வது என்பதில் நம்ம முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நோக்கமாகவும் வைத்திருக்க வேண்டும். இது இல்லைன்னா நான் நடக்கிறது தான் சரி, எனக்கு நான் எதுவும் கற்றுக்க மாட்டேன், என் வழி தனி வழி அப்படியெல்லாம் நம்ம நினச்சி அடமெண்ட்டாக தவறான வழியில இருந்தால் அந்த ஆட்டிடியூடுக்காக தான் நரகமே, அந்த மனப்பான்மைக்காக தான் நரகம் என்று என்பதுதான் உண்மை.
நரகம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம நமக்கே தீங்கு செய்யக்கூடாது. அப்போ நம்மளே ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு இது சரி, இதுதான் சரி என்று அது நம்ம நடந்துக்கிறோம் பாருங்க, அது நிச்சயமாக அதோட விளைவுகள் மோசமான விளைவுகளாக இருக்கும். ஏன் அப்படின்னா இயற்கை அதோட இயல்புத்தன்மைக்கு மாறி எது செய்தாலும் அது கெடுதலாகத்தான் முடியும். அப்போ உங்களோட இயல்புத்தன்மைக்கு மீறியோ அல்லது அந்த மாறாகவோ நடந்தால் நிச்சயம் அந்த நரகம்னு சொல்லக்கூடிய வலியும் வேதனையும் நம்ம கண்டிப்பாக அந்த சூழலில் சிக்கிக்குவோம். அப்போ இந்த நரகம் யாருக்காக என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நரகம் யாருக்காக என்பதை எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.